சீரியல் நடிகை பாப்ரி கோஷின் லேட்டஸ்ட் புகைப்படம் ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. சன் டிவியில் ஒளிபரப்பான நாயகி தொடர் மூலம் சின்னத்திரை ரசிகர்கள் மத்தியில் மிக பிரபலமானவர்தான் நடிகை papri ghosh அவர்கள். நாயகி தொடரில் கண்மணி என்ற கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் ரசிகர்கள் மத்தியில் பெருமளவில் பிரபலமானார். தற்போது பாண்டவர் இல்லம் தொடரில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்து வரும் papri ghosh அவர்கள் வெள்ளித்திரையில் விஜய் நடிப்பில் வெளிவந்த பைரவா மற்றும் சர்க்கார் படத்திலும் சந்தானத்தின் சக்கப்போடு போடு ராஜா படத்திலும் நடித்துள்ளார். அஜித் நடிப்பில் வெளிவந்த விஸ்வாசம் படத்திலும் சிறிய கதாபாத்திரத்தில் நடித்து வெள்ளித்திரையிலும் தன்னுடைய தடம் பதித்துள்ளார் papri ghosh. தற்பொழுது இவருடைய புகைப்படங்கள் பழைய புகைப்படங்கள் இணையத்தில் பரவி வருகிறது. இந்த புகைப்படத்தில் படு கவர்ச்சியாக papri ghosh இருக்கிறார். இந்த புகைப்படங்கள் டூரிங் டாக்கீஸ் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடலுடன் எடுக்கப்பட்ட காட்சியாகும். இந்த காட்சிகள் தான் தற்போது இணையத்தில் படு வைரலாகி வருகிறது. இதில் papri ghosh ஒரு ரோஸ் கலர் உள்ளாடை அணிந்து கொண்டு படுத்திருக்கிறார். தன்னுடைய முன்னழகை எடுப்பாக தெரியும் அளவுக்கு ஒரு அரைகுறை ஆடையுடன் கருப்பு நிற உள்ளாடையுடனும் படுத்திருக்கிறார். அவருடைய மேல் ஒரு அழகான வாலிபர் ஒருவர் அவரது மார்பின் மீது சாய்ந்திருக்கிறார். இந்த ஃபோட்டோ ஷூட்டை பார்த்த ரசிகர்கள், அட சீரியல் நடிகை papri ghosh என்ன இப்படி இந்த அளவுக்கு கவர்ச்சி காட்டியிருக்காங்கன்னு ஜொல்லு விடுற அளவுக்கு அவங்க கவிதைகளை எழுதி தள்ளுறாங்க. பாப்ரி கோஷை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.